உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களுக்காக மகா பெரியவர் மகா சுவாமிகள் காஞ்சி புண்ணியவான் சொன்ன ஒரு அற்புதமான காஞ்சி காமாட்சியை வணங்கும் ஒரு விளக்கு ஏற்றும் பூஜையை சொல்ல இருக்கின்றேன். நம்ம ஏதாவது ஒரு சங்கல்பத்தை ஒரு விண்ணப்பத்தை எடுத்து இந்த விளக்கு ஏற்றும் வழிபாட்டினை செய்தால் தீராத பிரச்சனைகளும் தீரும். அப்படியா? எல்லாம் சொல்லும் பொழுதும் அப்படிதானே சொல்றாங்க. நமக்கு என்ன தேவையோ அதுதான் நம்ம காதுல விழும். இன்னொன்னு, ஒரு அஞ்சாறு விஷயம் இருந்தாலும் ஏதோ ஒன்றுதான் என்னுடைய மனசுக்கு இதை பண்ணணும்னு தோணும். இன்னொரு விஷயமும் உண்டு. நாம் குருவாக நினைக்கும் ஒருத்தர் ஒரு விஷயத்த சொன்னார்னா கண்ணை மூடி பண்ணிடணும். ஏன்? குரு அருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும். அப்ப இது யாரு நமக்காக உங்களுக்கு வாரண்டி கேரண்டிலாம் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி மகா பெரியவர். அவர் சொல்றார், கவலை வேண்டாம், கருணைக்கடல் kamakshi இல்லையா, அவளை வழிபாடு செய்தால், இந்த விளக்கேற்றும் வழிபாடு செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். இது என்னுடைய தோழிகள் செய்கிறார்கள், இது சத்தியம். வார வாரம் செஞ்சாங்க. ஒரு ஏழாவது எட்டாவது வாரத்திலேயே அவள் வரப்பிரசாதி அல்லவா, நீ பதினாறு வாரம் முடிக்கணும்னு காத்திருக்க, அவ என்ன மனுஷியா இல்லையே. ஏழு எட்டு வாரத்துல சத்தியமாக அவர்களுடைய பிரார்த்தனை கை கூடியது. அதனால உண்மையாக அனுபவம் பெற்று அடியேன் உங்களோடு இந்த ஒரு அழகான பூஜையை சொல்கின்றேன். பொதுவாவே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்கள பார்த்தா கோடிக்கணக்கா காசு கொடுக்குறேன்ப்பா காஞ்சிபுரத்துக்கு வான்னு மகா பெரியவர் கூப்பிடுவாராம். ஏன்னா அங்க போனா ஒரு மூணு கோடி கிடைக்குமா. என்னது மூணு கோடி தராங்களா, கோட்டீஸ்வரர் ஆகலாமா? எப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க போனா kamakshi அம்பிகை அருள் புரியும் துக்க நிவாரணி kamakshi என்று அவள் ஆட்சி புரியும் காமகோடி. அதுபோல அங்கு இருக்கும் ஆஹ் ஏகாம்பரேஸ்வரர், ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுருவானாய் போற்றி என்ற ஏகாம்பரேஸ்வரருடைய கோபுரம் ருத்ரகோட்டி. அங்கு சின்ன காஞ்சிபுரம் என்று அத்திவரதர சமீபமா கொண்டாடி இருப்போமே, அந்த வரதராஜ பெருமாள் அருள் பாலிக்கும் அந்த சின்ன காஞ்சிபுரத்து கோபுரம் புண்ணிய கோட்டி. இப்ப பாருங்க, காமகோடி, ருத்ரகோட்டி, புண்ணிய கோட்டி போனாலே ஒரு மூணு கோடி வந்துருது. பணம் என்னங்க பணம், நிறைய பணம் இருந்தாலும் நிறைவான வாழ்க்கை தானே வேணும். கொஞ்சம் பணம் இருந்தாலும் நிறைய பணம் இருந்தாலும் எல்லா வளமும் இருந்து நிறைவான வாழ்க்கை இருந்தா அதுதானே நமக்கு தேவை. அப்படி மூன்று கோடி கிடைக்கும் வாங்க அப்படின்னு ரொம்ப அழகா காஞ்சி மகா பெரியவர் சொல்லுவார். அந்த காஞ்சிபுரத்துக்கு வாங்க போகலாம். அப்படியே கண்ணை மூடி அங்க இருக்கக்கூடிய காமாட்சியை வணங்கலாம். உலகத்துல யார்கிட்டையும் கையேந்த கூடாது. kamakshi கிட்ட மட்டும் பிக்ஷாந்தேகி என்று அவளிடம் மட்டும் நாம் கையேந்தி பிச்சை எடுக்கலாம். அப்படி அவளிடம் அன்போடு பக்தியோடும் கையேந்தினோம் என்றால் வேற யார்கிட்டையும் அவ கையேந்த வைக்கவே மாட்டா. அவ குழந்தைகளை பிறரிடம் கையேந்தி பார்க்க அவள் ஒருபோதும் அனுபவிக்க மாட்டாள், அனுமதிக்க மாட்டாள். அதனால இந்த kamakshi அவனாலே கருணை இல்லையா, இப்ப அவளை நம்ம வீட்டுக்கு கொண்டு வர போறோம். எப்படி? எளிமையான பூஜை. ஏன்னா ஒவ்வொரு பூஜையுமே ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருந்தா வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு மாணிக்க வாசகர் சொல்றார். எப்பவா சிவபுராணம் அருளி செய்த மாணிக்க வாசகர் அவருடைய காலத்துக்கே இவ்வளோ வேகமா இருக்கே உலகம் சொல்லிட்டாராம். அவர் காலத்துல ஃபோர் ஜி ஃபைவ் ஜின்னு எந்த ஸ்பீடுமே கிடையாது. ஆனா அவர் காலத்துக்கே இவ்வளோ வேகமா இருக்கே சிவபெருமானே அப்படின்னார். அப்ப இப்ப எவ்வளவு வேகமா இருக்கு நம்மளுடைய உலகம். ரொம்ப வேகமான உலகம். எல்லாருமே வேலைக்கு போறோம் வரோம், ஒரு நாகரிக ஒரு போர்வைக்குள்ள இருக்க வேண்டிய கட்டாயம் இப்படிலாம் எவ்வளவோ இருக்கும் பொழுது பெரிய விஷயமோ மெனக்கெட்டு பிரயத்தனம் பண்ற விஷயங்களோ பண்றதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அதனால இந்த பூஜை பார்த்தீங்கன்னா எளிமையான பூஜை. என்ன செய்ய வேண்டும்? ஏதோ ஒரு ஆஹ் சின்ன ஒரு வேண்டுதலை அம்பிகையிடம் வைக்க வேண்டும். அதை வச்ச உடனே ஒரு வெள்ளிக்கிழமை அந்த பூஜையை துவங்க வேண்டும். எப்படி? மண்ணால் ஆன அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த அகல் விளக்கு ஒரு பதினாறு வாங்கிக்கோங்க. பாருங்களேன், என்னுடைய குருநாதர் பருத்தியூர் சந்தானராமன்னு சொன்னார். அவர் ஒருத்தர் தான் சொன்னார், இந்தியாவின் பொருளாதாரத்தை தெய்வங்கள் கூட பாரத நாட்டுல நிர்ணயிக்கலாம். நீங்க ஒரு இன்னைக்கு போய் பன்னெண்டு விளக்கு இல்லை இருபத்தோரு விளக்கு போட்டா ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு யாராவது ஒருத்தர் நிஜமான வழிபாட்டை சொன்னா அன்னைக்கு அந்த பாட்டரி அப்படின்றத துறையினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சிரும். இன்னும் சொல்ல போனா ஒரு இலை, அருகம்புல், வேப்பிலை, வில்வம் இலையை வைத்து கூட பலரும் ஜீவாதாரம் அவர்களுடைய வாழ்வாதாரம் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்றால் நம்முடைய தெய்வத்தின் பால் வைத்திருக்கும் நம்பிக்கையை நாம் என்னவென்று சொல்வது? யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலைன்னு திருமூலர் சொல்றார். அப்படி ஒரு புல்லை விற்றால் கூட பாரத நாட்டில் பிழைத்து கொள்ளலாம் அப்படின்றது தான் நம்முடைய மகத்துவமான ஆன்மீகம். அதனால அழகா அகல் விளக்கு புதுசா ஒரு பதினாறு வாங்கிக்கோங்க. முதல் அகல் விளக்கை எடுத்து வீட்டில் kamakshi அம்பிகையின் திருவுருவ படமோ அல்லது சிலர் இல்லங்களில் அடியேன் பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது, kamakshi அம்மனுடைய திருவுருவ சிலையை ரொம்ப அழகா வச்சு அவள் தான் இந்த இல்லத்திற்கு தலைவி என்று அவளை அப்படி கொண்டாடுகிறார்கள். அதனால உங்க வீட்டுல சிலை இருந்தாலும் சரி, இல்லைன்னா சின்ன போட்டோ அது கிடைக்கும் kamakshi அம்பாளோடது, அதை வாங்கி வச்சு ஒரு அகல் விளக்கை நெய் விளக்காக ஏற்றுவது சால சிறப்பு. கொஞ்சம் வசதிக்கு யோசனையா இருந்தா தவறில்லை, நல்லெண்ணெயும் உபயோகிக்கலாம். அப்படி ஒரு விளக்கை பக்தியோடு ஏற்றி வைத்து உங்கள் இல்லத்தில் முடிந்தால் நல்லா நிவேதனம் பண்ணுங்க. இல்லையா நான் சொல்ற மாதிரி ஒரு கால் கிலோ உலர்ந்த திராட்சை வாங்கி வச்சுட்டீங்கன்னா நேரம் இல்லாத போது ஒரு நாலு அந்த திராட்சையை கொடுத்தா கூட இது ஒரு பாவம் தானே. நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைய பட்னியோட விட்டுடுவோமா? நம்ம அம்மா மாமியார் இவங்களுக்கெல்லாம் கொடுப்போம் இல்லையா? அப்படிதானே அந்த இறைவனும் என்னுடைய இல்லத்தில் வாழ்கின்றான் என்ற நம்பிக்கை ஆழமாக இருந்தால் அவனை பட்னி இருக்க விட்டுடுவோமா? அதனால ஒரு சின்ன நிவேதனம் வைத்து முடிந்தால் பழங்களோ அல்லது இல்லத்தில் செய்யும் அற்புதமான நைவேத்தியமோ கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த உலர்ந்த திராட்சையை கூட வைக்கலாம். பூக்களை கொண்டு சின்னதா பூ வாங்கி அம்பாள் மேல வச்சு kamakshi அம்பிகையினுடைய விருத்தம்னு போடுங்களேன். அன்னைக்கெல்லாம் நினைப்போம் இல்லையா, நம்ம கையில கேட்ட உடனே தர ஒரு ஜீனி பூதம் இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படிலாம் குழந்தையா இருக்கும் பொழுது நம்ம எல்லாருமே நினைப்போம். இன்னைக்கு அந்த ஜீனி பூதம் தான் நம்ம யூடியூப். என்ன பாட்டு கேட்குறோமோ கொடுக்குது. ஒரு காலத்துல ஒரு சின்ன பாட்டு பிடிச்சா கூட எங்கேயாவது ரேடியோல போட்டா நின்னுலாம் கேட்டிருப்போம். இன்னைக்கு அப்படி இல்லை, கேட்டது கேட்ட உடனே உடனே கிடைக்குது. kamakshi அம்பிகையின் விருத்தம் அப்படின்னு ரொம்ப அழகா இருக்கும். அழகான காஞ்சியில் உறைந்திடும் kamakshi அன்னையேன்ற மாதிரி நிறைவா இருக்கக்கூடிய பாடல் பதினோரு பாடல்கள். இந்த பாடலை பக்தியோடு படிக்க வேண்டும். அப்ப கையில கொஞ்சம் மலர்களை வைத்து அர்ச்சனை செய்யலாம், அல்லது நம்முடைய இல்லத்தில் இருக்கும் குங்குமத்தை வைத்தும் அர்ச்சனை பண்ணலாம். ஏன்னா குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அதை நம்முடைய நெற்றியில் வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதிரி kamakshi அம்பிகையினுடைய விருத்தத்தை படித்து நிவேதனம் செய்து ஒரு திருவிளக்கு, அந்த அகல் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டாவது வெள்ளிக்கிழமை முதல் வாரம் ஏற்றிய அகல் விளக்கையே நாம் நல்லா சுத்தப்படுத்தி காய வைத்து அதையே வச்சுக்கணும். ரெண்டாவது புது புது அகல் அகல் விளக்கு அதை வச்சு ரெண்டு விளக்கு ஏற்றி இரண்டாவது வெள்ளிக்கிழமை இதே kamakshi அம்பிகை விருத்தம் என்ன இயலுமோ அந்த நைவேத்தியம், மலர்களால் அர்ச்சனை, குங்குமத்தால் அர்ச்சனை. மூன்றாவது வாரம் இந்த விளக்கை சுத்தப்படுத்தி காயப்படுத்தி காய வைத்து நல்லா ஈரம் இல்லாம வச்சுக்கணும். மூணாவது புது விளக்கு. இப்படியே பதினாறு வாரங்கள் பதினாறு வெள்ளிக்கிழமைகள் அப்படின்னு செய்யும் பொழுது ஒரு நான்கு மாதங்கள் தோராயமா இது ஆகும் இல்லையா? அப்ப அந்த பதினாறாவது வாரம் அந்த பதினாறு அகல் விளக்கை நம்ம ஏற்றுவோம். அப்ப பதினஞ்சு ஏற்கனவே ஏற்றிய அகல் விளக்கு, பதினாறாவது புது அகல் விளக்கு, அதை வைத்து அந்த பதினாறாவது வாரம் மட்டும் முடிந்தால் ஒரு மூன்று இல்லத்திற்கு உங்கள் இல்லத்திற்கு பெண்மணிகளை அழைத்து அவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து, ஒரு மூணு பேருக்கு தாம்பூலம் கொடுத்து பிரசாதமும் கொடுத்து அந்த பதினாறாவது வாரத்து kamakshi விளக்கேற்றும் மகா பெரியவர் சொன்ன பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். ஏன் அந்த தாம்பூலம்லாம் கொடுக்கணும், பிரசாதம்லாம் கொடுக்கணும்னா, பதினாறாவது வாரத்திற்குள்ள நம்ம என்ன ஆரம்பித்தோமோ அந்த ஒரு வேண்டுதல்கள், நமக்கு கிரகத்தால ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அதுவும் இப்ப நமக்கு ரொம்பவே அந்த அவேர்னஸ் இருக்கு இல்லையா, அஷ்டமத்து சனி எல்லாமே தெரியும். அவர்கள் அவர்களுடைய வேலையை பார்ப்பார்கள் இல்லையா, இறைவனால் நியமிக்கப்பட்டவர்கள். அப்ப ஒன்பது கோள்களில் ஒரு ஒருத்தர் நமக்கான ஒரு வேலைகளோ அவர்களுக்கான காலமோ இருக்கும். ஆனா அதை மீறிதானே இறை அருளால் நாம் வாழ வேண்டும். அடியார்களுக்கு நவக்கோள்களும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவேன்னு சம்பந்தர் சொல்லியிருக்கார். அதனால இப்படி கோள்களால் வரும் உபாதைகளாகட்டும், வினைகளால் வரும் உபாதைகளாகட்டும், ஆரோக்கியத்தின் பால் ஏதாவது ஒரு சவாலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கருணை கடல் காமாட்சியினுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து பதினாறு வெள்ளிக்கிழமைகள் பதினாறு விளக்கு ஏற்றி நீங்கள் பூஜைகள் செய்து வாருங்கள். பலருக்கும் பலருக்கும் நன்மை கொடுத்திருக்கும் பூஜை. கண்டிப்பாக நீங்கள் காமாட்சிக்கு விளக்கேற்றும் பொழுது அவளும் உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக ஆக்குவாள். அப்படி விளக்கேற்றும் பொழுது விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே சோதிமணி விளக்கே சீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே kamakshi தாயாரே பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல நெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு என் குடி விளங்க மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களை தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூஷணங்களை தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா, புகழுடம்பை தாரும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா அப்படின்னு உள்ளம் உருகி வேண்டி விளக்கேற்றுங்கள். பயப்படாதீங்க, கொட்டகை நிறைய குதிரையெல்லாம் வந்துடாது. ஒரு கார் பார்க்கிங்க்கு காராது கொடுத்துருவா அம்பாள் காலத்திற்கு தகுந்தால் போல. அதனால வாய் விட்டு அம்பாளோடு இப்படி பாடும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய பிரச்சனைகள் தீரும். அதனால காஞ்சி மகா பெரியவர் நம்மோடு வாழ்ந்த தெய்வம், நாம் கண்கண்ட தெய்வம். அவர் சொன்ன விஷயம் பொய்க்காது. அவர் மீதும் அங்கு குடிக்கொண்டிருக்கும் kamakshi என்ற அந்த ராணியின் மீதும் நம்பிக்கை வைத்து இந்த விளக்கு ஏற்றும் எளிமையான பூஜை மிஞ்சி போனா பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. இதை வாரந்தோறும் செய்து அம்பிகையின் பரிபூரண அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.